1980களின் ரொமான்டிக் ஹீரோ என்றால் கார்த்திகை சொல்லலாம். எந்த ஹீரோயினுடன் நடித்தாலுமே தனக்கென தனி தனி நடிப்பு திறனை காட்டியதால் மிகப்பெரிய வெற்றி நாயகனாக உலா வந்தார். அதனாலேயே நவரச நாயகன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். அவருடைய காதல் கதை பக்கங்களை கொஞ்சம் நம்ம திரும்பி பார்ப்போமா? எம்ஜிஆர், சிவாஜி கணேசனை அடுத்து அற்புதமான தமிழ் நடிகர்கள் வரிசையில் முத்துராமனுக்கு மிகப்பெரிய முக்கிய இடம் உண்டு. முத்துராமனின் இரண்டாவது மகனாக பிறந்தவர்தான் முரளி. பாரதிராஜா திரைப்படத்துக்காக தான் பெயரை கார்த்திக் என மாற்றினார். அலைகள் ஓய்வதில்லை என்னும் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே அவருடைய தந்தையான முத்துராமன் இறந்து விட்டார். அந்த அனுதாபமே அவருக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வந்தனன்னு சொல்லலாம். 90களுக்கு பின் இளம் பெண்களின் கனவு நாயகர்களாக அரவிந்த் சாமி, அப்பாஸ் என்று இருந்தது. ஆனால் 80களின் பெண்களின் கனவு நாயகன் என்றால் அது கார்த்திக் என்று சொல்லலாம். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் மௌனராகம் படத்தில் மிக குறைந்த நேரத்தில் தான் வருவார். ஆனால் அந்த இடத்தை யாராலுமே நிரப்ப முடியாது. கார்த்திக்கோட காதல் சீனுக்காகவே பார்த்தவங்க ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்க. குஷ்புவின் முதல் படமான வருஷம் 16 படத்தில் குஷ்புவுக்கு ஜோடியாக நடித்தார் கார்த்திக்கு. அந்த படத்தை தொடர்ந்து பல படங்களில் இருவரும் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. குஷ்புவுடன் மிக நெருக்கமான நண்பராக உலா வந்தார் கார்த்திக். குஷ்பு பிரபு காதல் கிசுகிசுக்கள் மறைந்து பிரபுவுக்கு திருமணமான பின் குஷ்புவுடன் சேர்த்து வைத்து அதிகமாக கிசுகிசுக்கப்பட்டவர் தான் கார்த்திக். இன்று வரை மிக நெருக்கமான நட்பு அவர்களிடையே உண்டு. பழங்குடியின பெண்கள் மிக அழகாக இருப்பாங்க. அவர்களுடைய இயற்கையான அழகு பார்க்கும் எல்லோரையுமே சொக்க வைக்கும். அப்படித்தான் கார்த்தியும் சொக்க வச்சிருக்கு. தேடர் இனத்து பெண் ஒருவர் கார்த்திக்கின் படத்தில் கதாநாயகன் நடித்து வந்தாங்க. அவரது அழகில் மயங்கிய கார்த்திக் அந்த பெண்ணை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார். தன்னுடைய முதல் மனைவி கர்ப்பமாகி குழந்தை பிறந்து வீட்டில் இருந்தார். அந்த நேரத்தில் அக்காவிற்கு உதவி செய்வதற்காக கார்த்திக் கொழுந்தியால் வந்து இவர்களுடன் தங்கியிருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் கொழுந்தியால் மீது ஆசைப்பட்டு நட்பாகி பின் உறவாகி அவரையும் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாராம். கார்த்திக் 2 மனைவி 2 மகன்கள் இருக்காங்க. மூத்த மகன் கௌதம் கார்த்திக் சினிமாவில் கதாநாயகனாக நடிச்சிட்டு வராரு. அவருக்கு கடந்த ஆண்டு நடிகை மஞ்சிமா மோகனுடன் காதல் திருமணம் நடந்தது. மகன்களுக்கு திருமணம் நடந்தாலுமே இன்று வரை அதே சாமியுடன் வலம் வந்துட்டு இருக்கார் நவரசநாயகன் கார்த்திக். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொழுந்தியால் வந்து திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பரவச்சு. ஆனால் இதை பற்றி கார்த்திக்கோட மனைவி கிட்ட கேட்கும்போது அவங்க அந்த காலத்து பெண் மாதிரி பேசாமல் அவருக்கு பிடிச்சிருக்கு பண்ணியிருக்காரு, அவர் இத்தனைக்கும் என் தங்கச்சி தானே திருமணம் பண்ணார், எனக்கு ஒத்தாசையாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப காமெடியாக பேசியிருக்காங்க. இதை வந்து போல்டாக எடுத்துட்ட கார்த்திக் 2 குடும்பத்தையும் மெயின்டைன் பண்ணி இப்போ 2 பேருமே வந்து செட்டில் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அதை தாண்டி கௌதம் கார்த்திக் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இப்போ தவிர்க்க முடியாத ஒரு நாயகனாக உலா வந்துட்டுருக்காரு. ஆனால் கார்த்திக் இடத்த நிரப்புற அளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ படங்கள் வரல. ஏன்னா கார்த்திகை பொறுத்த வரைக்கும் நவரச நாயகன் ஏன் பேர் வச்சாங்கன்னா அவர் முகத்தில் அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். தமிழ் தெரியாமல் இருந்தாலுமே கூட அவர் நிறைய படங்களில் வந்து கற்றுக்கிட்டு வேறு லெவலில் பேசியிருப்பார். அந்த அளவுக்கு கார்த்திகோட தமிழ் உச்சரிப்பும் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.